இன்று முக்கியமான முடிவுகளை எடுப்பதை தவிர்க்கவும். சில விஷயங்களில் விட்டு கொடுத்து செல்வது கூட உங்களுக்கு மன உளைச்சலை தரும். தொழில். இன்று பணிகள் கடினமாக காணப்படும். குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாது. தவறுகள் நேராமல் இருப்பதற்கு சிறிது கவனமாகவே இருக்க வேண்டும். காதல் மற்றும் திருமணம். உங்கள் துணையுடன் சில ஈகோ பிரச்சனைகளை சந்திக்க நேரும். உறவில் நல்லிணக்கத்தை பராமரிக்க இத்தகைய உணர்வுகளை தவிர்த்தால் நலம் பெறலாம். ரிஷபம். இன்று உங்கள் வளர்ச்சிக்கு உகந்த நாள். மகிழ்ச்சியான புது அனுபவங்கள் உங்களுக்கு காத்திருக்கின்றது. பணியில் காணப்படும் வளர்ச்சி உங்களை மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் வைத்திருக்கும். உங்கள் துணையுடன் இனிமையான வார்த்தைகளை பேசுவதற்கான நேரம். இதனால் நல்ல புரிந்துணர்வு பராமரிக்க முடியும். இன்று நீங்கள் விரும்பும் வகையில் பணம் செலவு செய்யும் அளவில் சுதந்திரமாக காணப்படும். நீங்கள் பயனுள்ள வகையில் பணத்தை செலவு செய்வீர்கள். அமைதியான அணுகுமுறையை மேற்கொள்ளவும். இதனால் உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். மிதுனம். ஆன்மீக சம்பந்தப்பட்ட பயண பயணங்களுக்கு இன்றைய நாள் சிறந்தது. உங்கள் வளர்ச்சி குறித்து கவலைப்படுவீர்கள். பொறுமையாக இருப்பதன் மூலம் நீங்கள் நினைத்ததே நடக்கும். பணியிடத்தில் சில மன உளைச்சல்கள் காணப்படும். பணியில் கூடுதல் சுமைகள் சுமைக்க நேரும். உங்கள் துணையுடன் உங்கள் உணர்வுகளை கவனமாக பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்று அமைதியாகவும் பொறுமையாகவும் இருப்பது நல்லது. இன்று நிதி வளர்ச்சிக்கு உகந்த நாள் அல்ல. நீங்கள் பணத்தை கவனமாக கையாள வேண்டும். உங்கள் தந்தையிடம் உடல்நலம் குறித்து செலவுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இது உங்களுக்கு கவலையை அதிகரிக்கும். கடகம். இன்று உணர்ச்சி வசப்படுவீர்கள். பாதுகாப்பற்ற உணர்வு காணப்படும். இன்றைய நாள் மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. உங்கள் வளர்ச்சி பற்றி கவலைப்படுவீர்கள். பணிகளை கையாளும் போது பொறுமையை இழப்பீர்கள். இதனால் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. எனவே கவனமாக பணியாற்றவும். உங்கள் மனதில் குழப்பமான உணர்வுகளை காணப்படும். இதனால் உங்கள் துணையை துணையிடம் வெளிப்படுத்துவீர்கள். நீங்கள் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பது நல்லது. பணத்திற்கான சிக்கல்கள் ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. கடன்கள் ஏற்படும் வாய்ப்பு அதிகமாகவே காணப்படுகின்றன. தொண்டை எரிச்சல் மற்றும் தலைவலி ஏற்பட வாய்ப்பு உள்ளது. குளிர்ந்த நீர் பருகுவதை தவிர்க்கவும். உடற்பயிற்சி மேற்கொள்ளவும். சிம்மம். நீங்கள் கடினமாக உழைத்து பலனை எதிர்பார்க்க வேண்டும். பாடல்கள் கேட்பது, திரைப்படம் பார்ப்பது போன்றவற்றின் மூலம் அமைதி அடைவீர்கள். பணியிடச் சூழல் சிறப்பாக இருக்காது. பணிச்சுமை அதிகமாக காணப்படும். உங்கள் துணையுடனான தகவல் பரிமாற்றத்தில் தடைகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. நீங்கள் இதனை கவனமாக கையாள வேண்டும். பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. இதனை கண்காணிக்க வேண்டிய அவசியமாகும். இன்று ஆரோக்கியம் சுமாராகவே இருக்கும். கால்வலி மற்றும் தோல் எரிச்சல் போன்ற பாதிப்புகளால் அவதிப்படுவீர்கள். கன்னி. இன்று நீங்கள் புதியதொரு வளர்ச்சியை நோக்கி முன்னேறுவீர்கள். சிறப்பாக திட்டமிடுதல் மற்றும் தொழில் சார்ந்த அணுகுமுறை மூலம் வெற்றி காணலாம். பணியில் பெயரையும் புகழையும் சம்பாதிப்பீர்கள். பணியிடச் சூழல் சிறப்பாக இருக்கும். உங்கள் துணையுடன் அன்பை வெளிப்படுத்தி மகிழ சாத்தியம் உள்ளது. இதனால் ஒருவருக்கு ஒருவர் புரிந்து கொள்ளும் வாய்ப்பு உள்ளது. பணவரவு அதிகமாகவே காணப்படுகிறது. உங்கள் சேமிப்பு உயரும். இன்று உங்களிடம் காணப்படும் சிறந்த ஆற்றல் காரணமாக உங்கள் ஆரோக்கியம் சிறந்தே காணப்படும்.
துலாம், இன்று பயணங்கள் காணப்படுகின்றன. யதார்த்தமான அணுகுமுறையை மேற்கொள்வது நல்லது. இசை விழாக்களில் பங்கு கொள்வது ஆறுதலை தரும். முறையான திட்டமிட்டு நேரத்தோடு செயல்பட்டால் எளிதாக பணியாற்றலாம். உறவில் கோபதாபங்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. உங்கள் துணையிடம் கவனமாக பழகுங்கள். பணப்புழக்கம் மகிழ்ச்சியான மகிழ்ச்சிகரமானதாக காணப்படுகிறது. இழப்புகள் ஏற்படாமல் இருக்க பணத்தை கவனமாக கையாள வேண்டும். இன்று ஆரோக்கியம் பிரச்சனை எதுவும் இருக்காது. விருச்சகம், உங்கள் உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் கண்காணிக்க வேண்டும். நேர்மறையான அணுகுமுறை வெற்றியை அளிக்கும். இன்று பணிச்சுமை அதிகமாக காணப்படும். இன்று பணியின் போது சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க வேண்டும். மேலதிகாரிகள் ஆதரவு அவ்வளவாக காணப்படாது. உங்கள் உணர்வுகளை உங்கள் துணையிடம் கவனமாக வெளிப்படுத்துங்கள். பணப்புழக்கம் இன்று குறைந்து காணப்படும். தேவையற்ற செலவுகள் உங்கள் வருத்தத்துக்குள்ளாகும். மன உளைச்சல்கள் காரணமாக ஆரோக்கிய பாதிப்பு ஏற்படும். தூக்கமின்மை காணப்படும். தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர வாய்ப்பு உள்ளது. தனுசு, இன்று சில சவால்கள் சந்திக்க நேரும் என்றாலும் அதுவும் உங்களுக்கு நல்லது. இன்று பணிகளை கையாளும் போது கவனம் தேவை. இன்று பணிச்சுமை காணப்படும். நீங்கள் அதனை சமாளிப்பதற்காக கையாள வேண்டும். சாமர்த்தியமாக கையாள வேண்டும். உங்கள் உறவில் பாதுகாப்பற்ற உணர்வு காணப்படும். இதனை சரி செய்தால் உங்கள் துணையுடன் நல்ல புரிந்துணர்வு ஏற்படுத்திக் கொள்ள முடியும். நிதியை பொறுத்தவரை ஏற்றத்தாழ்வு காணப்படும். பணத்தை கையாளும் போது கவனம் தேவை. இன்று குளிர்ந்த உணவுகளை தவிர்க்க வேண்டும். மகரம், உங்கள் முயற்சியும் தன்னம்பிக்கையும் வெற்றியையும் மகிழ்ச்சியை அளிக்கும். இன்று அதிர்ஷ்டம் உங்களை பார்த்து புன்னகை பூக்கும். உங்கள் முயற்சிகள் உங்கள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். குடும்பத்தில் அன்பு மிகுந்து காணப்படும். உங்கள் துணையுடன் ஒற்றுமையாக பகிர்ந்து மகிழ்வீர்கள். இன்று நிதிநிலை சுதந்திரமாக காணப்படும். உங்கள் சேமிப்பு ஆற்றல் உயரும். இன்று ஆரோக்கியம் சிறப்பாக காணப்படும். இன்று உங்களுக்கு ஒரு நல்ல நாளாக அமையும். கும்பம், இன்றைய நாளை உங்கள் சுய வளர்ச்சிக்கு பயன்படுத்தலாம். நேர்மையான முயற்சிகளால் விரும்பும் பலன்களை அடையலாம். பணியிடத்தில் நல்ல வளர்ச்சி காணப்படும். உங்கள் முயற்சியின் மூலம் நல்ல பெயரையும் புகழையும் பெறுவீர்கள். உங்கள் துணையுடன் சமூகமான உறவை பராமரிப்பீர்கள். இது உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும். உங்கள் செலவிற்கான பணம் உங்களுக்கு கிடைக்கும். மங்களகரமான நிகழ் நிகழ்ச்சிகளுக்கு பணம் செலவு செய்வீர்கள். உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. மீனம், இன்று முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்கவும். அமைதியுடன் தன்னம்பிக்கையும் இருங்கள். பணியிடத்தில் வளர்ச்சி குறைந்து காணப்படும். பணிகளை கையாளும் போது கவனம் தேவை. நீங்கள் சிறிது குழம்பி காணப்படுவீர்கள். இதனை உங்கள் துணையிடம் கா காண்பீர்கள். இதனால் உறவுக்கரியங்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இன்று பண வரவிற்கு சாதகமான நாள் அல்ல. இன்று பண குறைந்த அளவில் காணப்படும். ஜீரணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உள்ளது.